அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எடுத்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து எங்கள் சொந்த ஊருக்கு தான் போயிருந்தோம். காலையிலேயே பார்த்தீங்கன்னா விநாயகர்லாம் வாங்கின்னு வந்தாச்சு. வாங்கின்னு வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொண்ணு வந்து டெக்கரேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து பெயிண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டாங்க. அதனால் வந்து அவங்க அப்பா பெயிண்ட்லாம் வாங்கின்னு வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பெயிண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. பெயிண்ட் பண்ணி முடித்தோடனே நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியே வந்து சக்கரை பொங்கல் பாயாசம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பாயாசத்தில் வந்து பால் ஊற்றலாம் சொல்லிட்டு பால் காய்ச்சி ஆற வச்சுருந்தேன். இங்கே பார்த்திங்கன்னா பொண்ணு வந்து விநாயகருக்கு வந்து அந்த எருக்கம்பூ வந்து கோர்த்து போடுவாங்க இல்லைங்களா, அது வந்து எருக்கம்பூ வந்து நம்ம ஊசி நூல்லாம் வச்சு கோர்த்து அழகாக மாலை மாதிரி பண்ணியிருந்தாங்க. பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க விநாயகருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவங்களுடைய ஐடியா தான் ஃபுல்லாகவே பெயிண்டிங் எல்லாமே அவங்களுடைய ஐடியா தான். யாருமே ஐடியாலாம் எதுவும் சொல்லலை, அவங்களே தான் பெயிண்ட் பண்ணாங்க. விநாயகருக்கு பக்கத்தில் இருக்க எலி வந்து பார்த்திங்கன்னா என் பையன்தான் வந்து செஞ்சான். நம்மளுடைய வேலை சமையல் வேலையும் வந்து முடிஞ்சாச்சு. எல்லாமே வந்து சாமி கும்பிட்றதுக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வந்து வச்சுட்டோம். இப்போ வந்து விநாயகருக்கு வந்து பொரி, அவல், கடலை எல்லாமே வந்து ஹஸ்பண்ட் வந்து எடுத்து வச்சிட்ருக்காங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட வேண்டியது தான்.
சாய்ராம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்ரபா நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. சாய்ராம்.
ஈவினிங் 6 மணிக்கு விநாயகருக்கு வந்து ஆரத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அன்றைக்கே வந்து எங்கள் ஊர் ஏரியில் எடுத்துகிட்டு போய் நாங்கள் வந்து விநாயகரை கரைச்சிடுவோம். எப்போவுமே வந்து நாங்கள் வந்து இப்படி தான் செய்வோம். ஸோ அதுதான் வந்து இப்போ நாங்கள் பண்ணிகிட்ருக்கேன். நைட்டு வந்து விநாயகர் வந்து வீதி உலா வந்தார். இது வந்து எங்கள் தெருவில் வர சொல்ல தான் இந்த வீடியோ நான் வந்து எடுத்திருக்கேன். விநாயகர் சதுர்த்தி எங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே முடிஞ்சது. நன்றி, வணக்கம்.